ஃபேமிலிஸ், கண்மணி பாப்பாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து ரெண்டு விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் வந்து நல்ல விஷயம், ஒரு விஷயம் கொஞ்சம் சங்கடமான விஷயம். நல்ல விஷயத்தை கேட்டால் நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. சங்கடமான விஷயமும் இப்போதைக்கு கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கு, அவ்வளோதான். வேறு பெரிய அளவில் சங்கடப்படுறதுக்கு இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல விஷயத்த ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நல்ல விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, கண்மணிக்கு வந்து பார்வை லைட்டாக இருக்கிறதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஏன்னா அவளோட மூமெண்ட் எல்லாமே நான் சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டரும் அவளோட கண்ணை செக் பண்ணி பார்த்தாங்க. லைட்டாக ஒரு விஷன் இருக்குது, முதல்ல இருந்ததுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கா, லைட்டாக ஒரு மங்கலான ஒரு பார்வை அவளுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்து கேட்ட உடனே. ஏற்கனவே நமக்கு வந்து இந்த டவுட் இருந்தது தான். என்னென்னா, அவள் போய் வர்றது, வீடை சுற்றி எல்லா இடம் வர்றது, கையில் ஒரு பிஸ்கட் இருந்து நான் இங்கே காமிச்சேன்னா அவள் வீட்டுக்குள்ளே ஓடி வர்றது, என் கையை பார்க்குறது, சாப்பாடு பாத்திரத்தை கண்டா, இப்படி எல்லா விஷயத்துலையும் எனக்கு அந்த டவுட் இருந்துகிட்டே இருந்தது. இன்றைக்கி அதை கன்ஃபார்ம் பண்ணி டாக்டர் சொல்லிட்டாங்க. நிறைய பேர் வந்து கமெண்டில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, கண் பார்வையும் கேட்டுட்டு வந்துருங்க, அப்படி இல்லைன்னா அந்த சர்ஜரி பண்ணும்போது அந்த பார்வையும் கிடைக்குமா, அதுவும் கிடைச்சிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொன்னீங்க. உங்களோட எல்லாரோட பிளெஸ்ஸிங்க்கு இன்னைக்கு வந்து சந்தோஷமான விஷயம் இதுதான். சரியா? பிள்ளைக்கு பார்வை லைட்டாக கிடைச்சிருக்கு, அதாவது மங்கலான ஒரு பார்வை. ஓகேவா? அப்புறம் வந்து ஆப்ரேஷன் சொல்லியிருந்தேன்ல, ஆப்ரேஷனில் வந்து சங்கடமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவளுக்கு வந்து பிளட் டெஸ்ட் எடுத்திருந்தது. இந்த பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் வந்து நான் உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? இதில் வந்து அவளுக்கு வந்து கவுண்டிங் என்ன எவ்வளோ இருக்குங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் வந்து அவளுக்கு வந்து தேவையான பிளட் வந்து கம்மியாக இருக்குது, சர்ஜரி பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. அவளுக்கு வந்து ஒரு 10 டேஸ் வந்து இந்த அயன் டானிக் கொடுத்துருக்காங்க, டேப்லெட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இந்த டேப்லெட்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு நாள் வந்து பழையபடியும் வந்து பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. சரியா? அவளுக்கு வந்து அந்த கவுண்டிங் கூடினாதான் அவளுக்கு வந்து அந்த சர்ஜரியை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் அந்த மெடிசன்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். பொதுவாகவே நாட்டு பப்பிங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது டாக்டர் சொன்னாங்க. பாப்பா எப்படி இருக்காங்க, ஆக்டிவாக இருக்கிறாங்களா, ரொம்ப ஓடியாடுறாங்களா, நல்லா வீட்டில் எப்படி இருக்காங்க, சோர்வாக இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க. ஏன்னா ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அவங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த அளவுக்கு பிளட் கவுண்டிங் வந்து அவளுக்கு கம்மியாக இருக்குது. ஓகேவா? அப்போ நான் வந்து என்னோடய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இந்த அளவுக்கு ஓடுறா, இப்படி இருக்கிறா, அப்படி இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் சொன்ன உடனே ஒருவேளை அவங்க சிஸ்டத்தில் தான் ஏதோ ப்ராப்ளம் போல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய அவங்க என்ன செஞ்சாங்க, ரிப்போர்ட்டை எடுத்து எடுத்து எல்லாமே சேமாக தான் இருந்தது. அவங்க மிஷினில் எதுவும் ப்ராப்ளம் இல்லைங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டாங்க. ஏன்னா டாக்டருக்கே டவுட்டாக இருந்தது, என்னென்னா இந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? இந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குமானா 3.7 தான் அவளுக்கு இருக்குது. நார்மலாக 12 இருக்கணும். ஓகேவா? இவ்வளோ லோவாக இருக்கே அப்படிங்கிறது வந்து டாக்டருக்கு ரொம்ப ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் டாக்டர் பயப்பட வேண்டாம், அப்போதும் நாட்டு பப்பிங்களுக்கு இப்படி இருக்குது, இங்கே வர்ற கேஸ் நிறைய அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறது சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் ஃபுட் எதுவும் சேஞ்ச் பண்ணணுமா அப்படின்னு, நீங்கள் எப்பவும் கொடுக்கக்கூடிய ஃபுட்டே கொடுங்க, நோ ப்ராப்ளம். அவளுக்கு வந்து இந்த மெடிசனை மட்டும் இந்த மாதிரி கொடுத்துருங்க அப்படிங்கிற மெடிசன் எல்லாமே நான் கம்யூனிட்டி போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாமே நான் போஸ்ட்டில் போட்டு விட்றேன். அப்புறம் வந்து அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்ஜரி பண்ணுறதுக்கான பிளட்டு இல்லாததுனால அவளை என்ன செஞ்சிருக்கு, இப்போதைக்கு பண்ண வேண்டாம்.
இப்போ அவளுக்கு
அவளுக்கு 2 வாரத்துக்கு இந்த மாத்திரைகள்லாம் கொடுத்ததுக்கப்புறம் பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு அவளுக்கு எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு பார்த்துட்டு அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, நார்மலான பிறகு பண்ணிக்கலாம், அப்படி நமக்கு அவசரமும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்ணிட்டேன், குழந்தைய கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், காலில் நானும் நினச்சேன் ரொம்ப பயப்படுவோம் அப்படின்னு, அப்படி எதுவுமே இல்லை. நம்ம கூட கையை காலை உதறுவோம் பார்த்துக்கோங்க. அவள் அவ்வளோ அழகாக அந்த காலில் அந்த இது பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது அழகாக காமிச்சு கொடுத்தா. ரொம்ப சமத்தாவே இருந்தா. ஆனால் ரொம்ப பயந்து இருந்தா, அவளை தொட முடியாது. ரொம்ப அப்படி எப்படி சொல்கிறது, வைப்ரேஷன் அவளுக்கு டப்பு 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 டப்புன்னு இங்கே அடிச்சுக்கிட்டே இருந்தது. அந்த அளவுக்கு புதிய இடத்துல கொண்டு போகணும் இருந்தா. ஆனால் வந்து அவளுக்கு கண் பார்வை இருக்குது அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ண உடனே எனக்கு ஆப்ரேஷன் பண்ணுறீங்களோ இல்லையாப்பா வேண்டாப்பா, எனக்கு வந்து கண் பார்வை இருக்குன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
அதனால அவங்க
ஆப்ரேஷன் இன்னும் 10 நாள் தள்ளி வச்சது இந்த சந்தோஷத்தில் ஓகே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. 10 நாள் வந்து அவளுக்கு வந்து இதை கொடுப்போம், அவளுக்கு இன்னும் நல்லா வந்து பிளட்டு ஹீமோகுளோபின் வந்து அதிகமாகட்டும், ஓகேவா. நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறேன் இன்னைக்கு. ஏன்னு பார்த்தாச்சுன்னா கண் பார்வை வந்தது ஒரு பெரிய சந்தோஷம், சரிங்களா. அவள் வந்து இந்த அளவுக்கு இருந்தாங்கிறது ஆரம்பத்தில் வீடியோவில் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், பிள்ளை எப்படி இருந்தா, எவ்வளோ கஷ்டப்பட்டா அப்படிங்கிறது. இன்னைக்கு அதை வந்து கன்ஃபார்மாக அது மருத்துவர் மூலம் தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இவ்வளோ நாளாக நம்ம ஒரு ஐதீகம், நம்மளால தான் சரி இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, அவளுக்கு தெரியுதோ தெரியாதோ அப்படி டவுட்ல இருந்துகிட்டே இருந்து ஒவ்வொருத்தர் கமெண்ட்ல எனக்கு சரியான ரிப்ளையும் சொல்ல முடியாமல் இருந்தது. ஆனால் வந்து இன்னைக்கு ஒரு டாக்டரே வந்து இல்லை அவளுக்கு லைட்டாக விஷன் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அந்த சந்தோஷத்தில் அப்படியே மெய் சிலிர்த்து என்ன செஞ்சுட்டேன், அப்படியே மருந்துகளை வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம இனி இந்த மருந்துகளெல்லாம் கரெக்டாக கொடுப்போம்.
ஓகேவா?
அப்புறம் வந்து டாக்டர் இன்னொன்று கேட்டாங்க, ரீசெண்டாக அவளுக்கு ஏதாவது உண்ணி பெயின் ஏதாவது இருந்தான்னு கேட்டாங்க. அப்புறம் நான் யோசிக்கும் போது ஒரு மாதம் இருக்கும், ஒரு 3 வாரத்துக்கு மேலே இருக்கும். இந்த காலுக்கு இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு கைக்கு அடியில் மட்டும் ரொம்ப செவந்து போய் இருந்தது. பார்க்கும்போது ஒரே ஒரு உண்ணி இருந்தது, சரிங்களா. அப்போ நான் உடனே என்ன பண்ணேன், அதை எடுத்து போட்டு கொன்னுட்டேன். கொன்னுட்டு என்ன பண்ணேன், என்கிட்ட அவளுக்கு தேவையான ஒரு மாத்திரை இருந்துச்சு, அந்த பேன் உண்ணிக்குள்ள ஒரு மாத்திரை 630 ரூபா அந்த டேப்லெட்டு. அதை என்ன பண்ணேன், உடனே கொடுத்துட்டேன், சரிங்களா, கொடுத்துட்டேன். அது வந்து டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அப்படி உண்ணி இருந்தால் அதை நம்ம கையால் இழுத்து எடுக்கவே கூடாதான், அதுவும் ஒரு ரீசன் சொன்னாங்க. ரெண்டாவது வந்து அப்படி எதுவும் இருந்ததுன்னா ஒன்லி டாக்டரை போய் பார்க்கணும், அப்படி இல்லைன்னா டேப்லெட் இருந்ததுன்னா அந்த டேப்லெட்டையும் கொடுத்துடணும், எக்காரணம் கொண்டு உண்ணி இருந்தால் பிடுங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, பார்த்தீங்களா.
சரிங்களா?
உண்ணியை பார்த்த உடனே நான் அந்த உண்ணியை எடுத்து கொன்னுட்டேன் பார்த்துக்கோங்க. எந்த காரணம் கொண்டு அப்படி உண்ணியை எடுத்து கொல்லக்கூடாது, நீங்கள் வந்து டாக்டர் தான் பார்க்கணுங்கிறது இன்றைக்கி தான் டாக்டர் சொன்னாங்க. உங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி பப்பிங்க யாராவது இருந்தாங்கன்னா உண்ணி எதுவும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எடுத்து கொல்லாதீங்க. மெடிசன் கொடுக்குறதா இருந்தால் மெடிசனை ஃபாலோ பண்ணி கொடுத்துருங்க, அப்படி இல்லைன்னா டாக்டரை பார்த்துருங்க, ஓகேவா. இன்றைக்கி அப்படி தான் சொன்னாங்க. ஏன்னா அவங்க சைட்லேருந்து அந்த பிளட் அப்படி குடித்தாலே இவங்களுக்கு பிளட்டு வந்து கம்மியாகுமா என்னன்னு தெரில, ஒரு விதத்தில் சொன்னாங்க, எனக்கு அது புரியலை, ஓகேவா.
அப்புறம் வந்து இப்போ அவளுக்கு பிளட்டு கூடுறதுக்கான மெடிசனை வந்து நம்ம கொடுப்போம். அதுக்கப்புறம் நம்ம அவள் நார்மலாகவே அவளுக்கு வந்து பிளட்டெல்லாம் கூடட்டும், செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்ன செஞ்சுக்கலாம், அவளுக்குள்ள அடுத்த கட்ட நடவடிக்கை பார்த்துருவோம். ஓகேவாங்க? எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. பாப்பாவுக்கு வந்து நிறைய பேர் ப்ரேயர் பண்ணீங்க, தொடர்ந்து நிறைய பேர் தைரியத்தை கொடுத்தீங்க. எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க, இந்த மாதிரி பப்பி வளர்த்தி அனுபவப்பட்டவங்கலாம் நிறைய பேர் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு எல்லாமே எனக்கு ஷேர் பண்ணீங்க. ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தது. இப்போதைக்கு வந்து நம்ம இவளுக்குள்ள ஆரோக்கியத்தை பார்த்து நம்ம என்ன செய்யலாம், அந்த மெடிசனை கொடுப்போம். கொடுத்துட்டு கடைசியில் உள்ள அடுத்த டெஸ்ட் எடுத்துட்டு அடுத்தபடியாக என்ன பண்ணணுமோ அதை நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஓகேவா? அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சொல்லிடுவோம். இதுக்கப்புறம் யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்குதா? ஏன்னா எல்லாரும் எதிர்பார்ப்போடு இருந்திருப்பீங்க. 7 மணின்னு சொன்ன உடனே எல்லாருமே நாங்கள் சாமி கும்பிட்றோம், ப்ரேயர் பண்ணுறோம், அல்லாவை கும்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எல்லா விதம் மதத்துலேயும் சொல்லியிருந்தீங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தது. நான் வந்து இங்கே பாருங்கங்க, உங்கள்கிட்ட பேசிகிட்டே இருக்கேன். இங்கே பாருங்க, சொகுசு மகாராணி எப்படி படுத்திருக்கா, டயர்டு பிள்ளைக்கு. வண்டியில் போயிட்டு வந்ததை பற்றி பிளட் டெஸ்ட் எடுத்த எல்லாமே நான் வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டில் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் ஜூம் பண்ணி பார்க்குறதுக்கு உங்களுக்கு இது கவுண்டிங் இதெல்லாம் தெரியும். வீடியோவில் போடும்போது உங்களுக்கு ஜூம் பண்ண முடியாது. ஓகேவா? பார்த்துக்கிட்டு எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றிங்க. நான் இனி ஹேமா மேடத்துக்கும் அவங்களுக்கு நன்றி சொல்லணும். அவங்களுக்கு நான் இனி அவங்களுக்கு நாங்கள் ஹாஸ்பிட்டல் கிளம்பும் போதே மேடத்துக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு தான் போயிருந்தேன். நம்பிக்கையோடி போங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இனி நான் வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வந்தேன். ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் இறங்கினோடனே அடித்தேன், அவங்க ஃபோன் எடுக்கலை. இனி அவங்களுக்கும் இந்த தகவலை சொல்லணும், சரியா? ஏன்னு கேட்டாச்சுன்னா அவங்க நம்ம பாப்பாக்காக ரூபா தந்திருக்காங்க. அவங்க குடும்பத்துக்கு நான் மீண்டும் நன்றி சொல்ல கடமைப்பட்டேன். மேடத்துட்டு அப்புறம் நான் பேசிடுறேன். ஓகேவா? இனி நம்ம அடுத்த வீடியோவில் இன்னொரு வீடியோவில் பார்த்து உங்களுக்கு என்ன ஸ்டேட்டஸுங்கிறத சொல்கிறேன். ஓகே ஃபேமிலிஸ், நாளைக்கு சந்திக்கலாமா? பாய் பாய்.